பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட போனியே, ஐயாவால் இனி என்ன தேரும்னு அவர் கூட போனியே. சீ சீ சீச்சி நீ ஒரு சீ, சீச்சி நீ ஒரு சீ.
புதிய தலைவரா உங்களை நியமிச்சிருக்காங்க. திடீர்னு அவரை மாற்றதற்கான காரணம் என்ன சார்?
அந்த வகையில் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் மருத்துவர் ஐயாவினுடைய மனம் கோணும் வகையில் நடந்திருக்கலாம். அது வெறுத்து போன மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாற்றத்தை செய்திருக்கலாம். அவரது ஆதரவாளர்கள் யாரும் கிடையாது, எல்லாமே மருத்துவர் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் தான்.
ஆனா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் அன்புமணியின் பக்கம் அப்படின்ற தகவலும் வருதே சார்.
சொல்பவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய பொறுப்பும் இங்கு நிலையான பொறுப்பு கிடையாது. அவர் நீண்ட காலமாக இருந்தார் என்று சொன்னால் வேறு மாற்று அதற்கு ஆள் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
பல அயராது உழைத்த நிர்வாகிகள் இருக்கும் பொழுது தன்னுடைய வாரிசு என்ற காரணத்தால அன்புமணி அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு தலைவர் பதவியை கொடுத்துட்டு இப்போ வளர்த்த கடா மாறல பாயுது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் புலம்புவது ஏற்கத்தக்கதே அல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
தொண்டர்கள் சொன்னதின் பேரில் அவரை கட்சியினுடைய தலைவராக கொண்டு வந்தாங்க. கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படுவார்னு தொண்டர்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதில் அவர் சிறப்பாக செயல்படலன்னு எனக்கு கூட கொஞ்சம் வருத்தம் இருக்குது. சின்னவர் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க பேச்சை விட தன்னுடைய தந்தையின் பேச்சு, அதை விட கட்சியை நிறுவிய ஒரு நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்டால் எல்லா பிரச்சனையும் சுமூகமாயிடும், தொண்டர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில உட்கட்சி மோதல் நீடிச்சிட்டு இருக்க நிலையில சமூக நீதி பேரவை தலைவருடைய மாற்றம், அதுவும் வழக்கறிஞர் பாலுவோட மாற்றம் பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. புதிய தலைவரா நியமிக்கப்பட்டிருக்க வழக்கறிஞர் கோபு அவர்கள் நம்ம கூட பிரத்யேக தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேரவை அந்த கட்ட அந்த அமைப்பு வந்து ஒரு தமிழகத்துல ஒரு வலிமையான கட்டமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதுல வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவா பல வழக்குகளை நீதிமன்றத்துல வெற்றிகரமா போராடி இருக்காரு, பல வழக்குகளை நடத்தி இருக்காரு. அப்படி அவர் வெற்றிகரமா செயல்பட்டு இருக்க இந்த நேரத்துல அவருடைய மாற்றம் வந்து பெரிய அளவுல பாமகவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. புதிய தலைவரா உங்களை நியமிச்சிருக்காங்க. திடீர்னு அவரை மாற்றதற்கான காரணம் என்ன சார்?
மாற்றுவதற்கான காரணம் மருத்துவர் ஐயாவிற்கு தான் தெரியும். அதை பற்றி என்கிட்ட டிஸ்கஷன் பண்ணது கிடையாது. என்னுடைய யூகமாக சில விஷயங்களை நான் வந்து நினைக்கிறது என்னென்னா, ம மருத்துவர் ஐயா மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சில மாவட்ட செயலாளருக்கு இவர் ஃபோன் பண்ணி தடுத்து இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ அன்புமணி அவர்களுக்கு ஆதரவா செயல்படுறவங்களை வந்துட்டு ராமதாஸ் ஐயா நீக்கிறதும், ராமதாஸ் ஐயாக்கு ஆதரவா செயல்படுறவங்களை அன்புமணி நீக்கிறதும் வந்து ஒரு வாடிக்கையான விஷயமாவே பாமகல மாறிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பாலு அவர்களை ராமதாஸ் ஐயா நீக்கி இருக்கிறத பார்க்கும் பொழுது இவர் அன்புமணிக்கு ஆதரவா ஏதோ சில வேலைகளை செஞ்சிருப்பாரோ, ஒருவேளை ராமதாஸ் ஐயாவுக்கு எதிராக இருந்திருப்பாரோன்ற மாதிரியான நிறைய கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டுட்டே இருக்கு. என்ன மாதிரியான வேலைகளை அவர் செஞ்சாரு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஐயா ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாருன்னா சாதாரணமாக எடுத்துட மாட்டார். சில விஷயங்களை அவர் வந்து சேகரிப்பார். சேகரித்து அதில் வந்து என்ன வேலையை அவங்க செஞ்சுருக்காங்கன்னு பார்த்து அதற்குரிய நடவடிக்கை தான் அவர் எடுப்பார். அந்த வகையில் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் மருத்துவர் ஐயாவினுடைய மனம் கோணும் வகையில் நடந்திருக்கலாம். அது வெறுத்து போன மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாற்றத்தை செய்திருக்கலாம்.
இவ்வளவு காலம் சமூக நீதி பேரவையின் தலைவராக அவர் நீடிக்கிறதுல அவருக்கு வந்து பல ஆதரவாளர்கள் அந்த கட்சிக்குள்ள இருந்திருப்பாங்க. அந்த ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடெல்லாம் இப்ப என்னவா இருக்கு சார்? அதிருப்தியில இருக்காங்களா இல்ல ஆதரவு தெரிவிக்கிறாங்களா இந்த மாற்றத்துக்கு?
மருத்துவர் ஐயா என்ன முடிவெடுத்தாலும் ஆதரிக்க ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். அவரது ஆதரவாளர்கள் யாரும் கிடையாது. எல்லாமே மருத்துவர் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் தான்.
ஆனா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் அன்புமணியின் பக்கம் அப்படின்ற தகவலும் வருதே சார்.
சொல்பவர்கள் சொல்லிக்கொள்ளலாம். இது மருத்துவர் ஐயா உருவாக்கிய கட்சி. மருத்துவர் ஐயாவை தலைவராக ஏற்றுக்கொண்டு மருத்துவர் ஐயா பின் சென்றவர்கள் தான் தொண்டர்கள். அந்த தொண்டர்களுடைய தொண்ணூத்தொன்பது சதவீத ஆதரவு மருத்துவர் ஐயாவுக்கு தான் இருக்குமே தவிர அது மருத்துவர் சின்னையாவிற்கு இருக்கும் என்பதை அவரே கூட நம்ப மாட்டார். ஏனென்று சொன்னால் இந்த பாமக தொண்டர்கள் வந்து ஆதாயத்திற்காக இருப்பவர்கள் அல்ல. அப்படி இருந்திருந்தால் திமுகவையோ அதிமுகவையோ அல்லது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸையோ பாஜகவையோ நாடி ஓடி இருப்பார்கள். ஆனால் கட்சி ஆரம்பித்து இத்தனை ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா பின்னால் நிற்கிறார்கள் என்று சொன்னால் மருத்துவர் ஐயாவுக்காக தான் நிற்கிறார்கள்.
கரூர் மாவட்டத்துல பாமக செயலாளராக இருந்த கரூர் பாஸ்கரன் அவர்களை வந்து கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதத்துல அவர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீக்கியிருக்காங்க. இது உண்மையிலே அவர் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில தான் செயல்பட்டாரா, இல்ல இதுவும் ஒரு தந்தை மகனுக்குமான அந்த கருத்து மோதலோட வெளிப்பாடா சார்?
மருத்துவர் ஐயாவோடு நின்றால் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தினார்கள் என்று சொல்வது அது ஏற்புடையதாக இல்லை. ஏன் என்று சொன்னால் கட்சியில் ஒவ்வொரு உறுப்பினரையும் சேர்ப்பதற்கு கட்சி தொண்டர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து இந்த நிலைக்கு வந்திருக்கக்கூடிய எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த வகையில் கட்சியிலிருந்து ஒருவரை கூட நீக்குவது எனக்கு முற்றிலும் ஏற்புடையதல்ல. கட்சி தொண்டர்களும் அதை தான் நினைப்பார்கள். பொறுப்புகள் என்பது யாருக்குமே நிலையானது கிடையாது. நீங்கள் மருத்துவர் சின்னையாவினுடைய அரசியல் அந்த பயணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் கூட அவர் வைத்து கொண்டிருந்த பொறுப்பு பசு பசுமை தாயகம் தலைவராக இருந்திருக்கார். அதே போல் இளைஞரணி தலைவராக இருந்திருக்கிறார். அதே போல் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். இப்பொழுது செயல் தலைவராக இருந்திருக்கார். எந்த பொறுப்பும் நிலையானது கிடையாது. அதே போல் வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய பொறுப்பும் இங்கு நிலையான பொறுப்பு கிடையாது. அவர் நீண்ட காலமாக இருந்தார் என்று சொன்னால் வேறு மாற்று அதற்கு ஆள் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர் திரு பாலுவுக்கு அடுத்து இருந்தும் உங்களை வந்து ராமதாஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன சார்?
நான் நேற்று கட்சிக்கு வந்தவர் கிடையாது. என்னுடைய பதினோரு வயது முதல், அதாவது கட்சி ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னா தொண்ணூறுலேருந்து நான் கட்சியில் இருக்கேன். நான் நிறைய பொறுப்புல வச்சுட்டு வந்திருக்கேன். கட்சி கட்சியினுடைய கிளை துணை துணைச் செயலாளராக ஆரம்பத்தில் அடியெடுத்து வச்சு, அதுக்கப்புறம் நான் திண்டிவனத்தில் நகர மாணவர் அணியில் இருந்திருக்கேன். சேலம் சட்டக்கல்லூரி சட்டக்கல்லூரி மாணவர் அணியில் இருந்திருக்கேன். அதே போல் சென்னையில் ராயபுரம் பகுதியில் வட்ட துணைத் தலைவராக இருந்திருக்கேன். ராயபுரம் பகுதி செயலாளராக இருந்திருக்கேன். வடசென்னை மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவராக இருந்திருக்கேன். வடசென்னை மாவட்டத்திற்கு அமைப்பு செயலாளராக இருந்திருக்கேன். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினராக இருந்திருக்கேன். அதேபோல் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கேன். வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையில் மாநில துணை செயலாளராக இருந்திருக்கேன். இளைஞர் சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருந்திருக்கேன். தலைமை நிலைய பேச்சாளராக இருந்திருக்கேன். இன்றைக்கு சீனியர் யாருன்னு சொல்கிறாங்களோ அவங்க அளவுக்கு கட்சியில் நான் கடந்த காலத்தில் உழைச்சிட்டு தான் வந்திருக்கேன். என்னுடைய உழைப்பும் என்னுடைய அர்ப்பணிப்பும் பாமகனுடைய தொண்டர்களுக்கு பெரும்பான்மையோருக்கு நன்று தெரியும். இன்று வந்திருக்கக்கூடிய சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். பெரும்பான்மையான பேருக்கு என்னுடைய உழைப்பு தெரியும், என்னுடைய மருத்துவர் ஐயா மீதான விசுவாசமும் தெரியும், பாட்டாளிகள் மீதான அரவணைப்பும் தெரியும். அதனால தான் இப்போ பொறுப்பு கொடுத்தும்போது நிறைய பேருக்கு பொறுப்பு மாற்றி போட்டால் நிறைய திட்டி அப்படிலாம் பண்ணுவாங்க. என்னை அந்த அளவுக்கு திட்டுறதுக்கு யாருக்கும் மனசு வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அவங்க அவங்கள அவங்க இடத்துலேருந்து நான் வந்திருக்கேன்.
உங்களுடைய நியம
ச அந்த ச கீழ்நிலையிலிருந்த ஒரு பாட்டாளியினுடைய நிலையிலேருந்து இந்த உயரத்துக்கு நான் படிப்படியாக வந்திருக்கிறதுனால எல்லாரும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நம்புகிறேன்.
உங்களுடைய நியமிப்பு நியமிப்பு குறித்து பல நிர்வாகிகளுக்கும் ஒரு அதிருப்தியை தாண்டி ஆதரவு நிலைப்பாடு தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயம் இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரியும்.
Okay sir. திரு சிஎன்ஆர் அவர்கள், சி என் ராமமூர்த்தி வணிகர் பேரமைப்பின் சங்க தலைவராக இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பாமக குறித்து பல விமர்சனங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காரு. இந்த உட்கட்சி மோதல் ஆகட்டும், இல்லை எல்லா பிரச்சனைகள்லையும் பாமகல நடக்கிற உட்கட்சி விஷயங்கள் விவகாரங்களை வந்து பொதுவெளியில பேசிட்டு இருக்காரு. அந்த வகையில அவர் வந்து இந்த உட்கட்சி மோதல் குறித்து பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, ஆஹ் பல அயராத உழைத்த நிர்வாகிகள் இருக்கும் பொழுது தன்னுடைய வாரிசு என்ற காரணத்தால அன்புமணி அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு தலைவர் பதவியை கொடுத்துட்டு இப்போ வளர்த்த கடா மாறல பாயுது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் புலம்புவது ஏற்கத்தக்கதே அல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஐயா வந்து திடீர்னு மருத்துவர் சின்னையாவை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரலைங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து கட்சிக்குள்ளே வச்சு அழகு பார்த்தாரு. எல்லோருமே எம் எம்எல்ஏ வந்திருக்காங்க, எம்பியாக இருந்திருக்காங்க, அமைச்சராக கூட இருந்திருக்காங்க. ஆனாலும் நன்றி விசுவாசம் இல்லாமல் சிறிது காலத்திலேயே தனியாக கட்சி ஆரம்பித்து போகிறவங்க, வேறு கட்சிக்கு தாவி போகிறவங்க அப்படின்னு தான் இருந்திருக்காங்களே தவிர மருத்துவர் ஐயா வைத்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக எவரும் இல்லை. அந்த தருணத்தில் தான் கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து ஐயா கிட்ட முறையிட்டு, நீங்கள் நம்புறவங்க எல்லாமே உங்களுக்கு முதுகுல குத்துறவங்களா இருக்காங்க, அதனால் நீங்கள் ஏன் சின்னவர் தான் படித்தவர், நல்லா திறமையானவர், மத்திய அமைச்சராக இருந்தும் நிறைய சாதிச்சிருக்காரு, அவர் கட்சிக்குள்ளே கொண்டு வந்து கட்சிக்கு பொ பொறுப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் கட்சி நல்லா இருக்கும், நாங்களும் சிறப்பாக இறங்கி வேலை செய்வோம்னு சொல்லி தொண்டர்கள் சொன்னதின் பேரில் அவரை கட்சியினுடைய தலைவராக கொண்டு வந்தாங்க. கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படுவார்னு தொண்டர்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதில் அவர் சிறப்பாக செயல்படலன்னு எனக்கு கூட கொஞ்சம் வருத்தம் இருக்குது.
இந்த எதிர்பார்ப்பை அவர் பூர்த்தி செய்யல அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், அதாவது வந்து இவர் இவரை எதிர்பார்க்குறாங்க. ஐயாவை எப்படி கொண்டாடினாங்களோ அதே போல் மருத்துவர் சின்ன ஐயாவையும் கொண்டாட தயாராக இருக்காங்க இருக்கிற மக்கள், பாட்டாளி சொந்தங்கள். ஆனால் என்னென்ன கிராமம் தோறும் போகணும். ஐயா வந்து கட்சி வளர்த்தாரு, புதுசாக உருவாக்கி கொண்டு வந்தார். ஜாம்பவான் கட்சிகள் மத்தியில் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து வழிநடத்துறதுலாம் பெரிய விஷயம். ஒரு குடும்பத்தை வழிநடத்துறதுக்கே நம்ம எவ்வளோ சிரமத்தை சந்திக்கிறோம். அதுலேயும் தலைக்கு தலைக்கு நாட்டமன்னு சொல்லக்கூடிய இந்த வன்னிய சமூக மக்களை ஒன்றிணைச்சு ஒரு இயக்கமாக இத்தனை ஆண்டு காலம் அதுவும் அதே லெவலில் வச்சிருக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அவருக்கு என்ன தடை இருக்கிறதா பாக்குறீங்க சார்? இதை வழி நடத்துறதுல அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு இருக்கு ஆனா அதை நடத்துறதுல என்ன தடை இருக்கு சார்?
ம் தடை ஒன்றும் இல்லைங்க. ஐயா பேச்சை கேட்டாருன்னா தடையெல்லாம் சுக்குநூறு ஆகிடும். அவர்
கேட்க மறுப்பதற்கான காரணம் என்ன சார்?
மறுப்பதற்காக காரணம்னா, நான் சின்னவர் வந்து இந்த நேரத்தில் தவறாக சொ சொல்கிறேன்னு நினை நினைக்க வேணாம். அவர் படித்தவர், திறமையானவர், சுயமாக முடிவு எடுக்கக்கூடியவர். ஆனால் இன்றைக்கு அவங்க சொல்கிறாங்க ஐயாவை வே வேற யாரோ இயக்குறாங்க அப்படின்னு. ஐயா பிறர் இயக்கி இயங்கக்கூடிய ஆள் அல்ல. அது என்னை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும்.
பிறர் அப்படின்னு அவங்க குறிப்பிடுற ஆள் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்களுக்கு யாருன்னா பிடிக்காதவங்களா இருக்கும் அப்படி தான் சொல்ல முடியும். இப்போ நான் கூட சொல்லலாம், எனக்கு பிடிக்காதவங்க பேச்சு கேட்டு தான் சின்னவர் இயங்குகிற இயங்குறாருன்னு அப்படின்னு நான் சொல்லலாம். அதில் உண்மையும் இருக்கலாம். அதனால் சின்னவர் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க பேச்சை விட தன்னுடைய தந்தையின் பேச்சு, அதை விட கட்சியை நிறுவிய ஒரு நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்டால் எல்லா பிரச்சனையும் சுமூகமாயிடும், தொண்டர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
நீங்க பிறர்னு குறிப்பிட்டீங்க. அவங்க வந்து ராமதாஸ் ஐயா அவர்களின் மகள் வயிற்று பேரன்கள், மகள்கள் பேச்சை கேட்டுதான் சில முடிவுகளை எடுக்கிறதுனால அன்புமணி அவர்களுக்கு சில மனக்கசப்புகள் இருக்கிறதா சில தகவல்கள் வருதுங்களே சார்.
நான் கூட ப படித்தேன், அவருடைய அறிக்கை, அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்தேன். மூன்று நான்கு மாதம் கட்சிக்கு வந்தவருக்கு மாநில தலைவரா அப்படின்னு சொல்லி அவர் ஆதங்கப்பட்டிருந்தார். நானும் என்னுடைய முகநூலில் போட்டிருந்தேன். நான் முப்பத்தொரு ஆண்டு காலமாக இந்த கட்சியில் தான் பயணிச்சுட்டு இருந்தேன், இவ்வளோ இத்தனை பொறுப்புகளை கடந்து வந்திருக்கேன். ஆனால் என்னை காரணமே சொல்லாமல் கட்சி விட்டு தூக்குனாங்க. ஏன்னு கூட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கல. சரி, இப்போ தெ நான் தெரியப்படுத்துகிறேன், நீங்கள் அவ்வளோ வருத்தப்படுறவராக இருந்தால் அந்த மாநில இளைஞர் தங்க சங்க தலைவர் பதவியை என்கிட்ட கொடுங்க, நான் சிறப்பாக செய்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு கூட இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை. அப்புறம் அதை பற்றி நம்ம என்ன பேசுறது?
ஆஹ் முகுந்தன் அவர்களுடைய வருகை தான் அன்புமணியோட கோபத்திற்கு காரணமா சார்?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. முகுந்தன் இப்போ தான் வராரு. இவர் சில சில பேர் சேர்ந்து அவரை இயக்குறாங்கன்னு நான் பகிரமாக சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு தெரியுமான்னு தெ தெரியல, இல்லை அதை சகிச்சுக்கிறாருன்னு தெரியல. சின்ன ப பிள்ளைகளுடைய பேச்சை கேட்டு இயங்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அங்கே பனையூரில் இருக்குது. அதை கலைந்தால் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி பெறும்ன்றது என்னுடைய கருத்து.
இது வரைக்கும் சமூக நீதி பேரவை வழக்கறிஞரா இருந்து தலைவரா இருந்து பல வழக்குகளை பாமகக்காக திரு பாலு அவர்கள் நடத்தியிருக்காங்க. பல வெற்றிகரமாகவும் அந்த வழக்குகளை முடிச்சிருக்காங்க. இப்போ நீங்க புதிய தலைவரா வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான திட்டங்களை பாமகவிற்கு ஆதரவா செயல்படுத்த நீங்க நினைச்சிருக்கீங்க சார்?
ஐயா எனக்கு பொறுப்பு வழங்கியிருக்காங்க. ஐயா சொல்வதை கேட்டு நான் வேலை செய்வேன்னு நம்புகிறாங்க. ஐயா தெரியும் என்ன செயல் திட்டம் அவர் வகு வகுக்கிறாரோ அதை நிச்சயம் நான் வந்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் செய்ததை காட்டிலும் சிறப்பாக செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணலில் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.